Good morning. I am Doctor Joy Mammen. I am a professor in the Department of Transfusion Medicine and the Blood Center at C M C Vellore. I have worked in the C M C Blood Center for almost twenty-five years now. Uh, voluntary blood donation is a great service that all of us can do to the community. And on behalf of the Blood Center, I would like to thank all our voluntary blood donors who have consistently helped us over the years. இது ரத்த தானம் என்று சொல்கிறது வந்துட்டு ஒரு அன்யூஷுவல் கிஃப்ட். அது எல்லா நார்மல் ஆளுங்களுக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஆம், அதை பற்றி கவலைப்படாமல் நம்ம வந்து முன்னேறி முன்னாடி வந்து அது கொடுக்கறது தான் நல்லது. Um, there are also opportunities to serve patients through this. On the eighth of February in the Vellore Town Hall, we are organizing an event to celebrate the hundred twenty-five years of C M C in this camp, in this, uh, community. We like to invite you to join. If you are not able to join, send somebody. It is better still if you bring a friend along and join us for that event. You will meet a lot of exciting new people over there, and there will be opportunities to donate blood. ரத்த தானம் செய்கிறது எல்லாருக்குமே சேவையானது. நீங்களும் வந்து செய்யலாம். நம்ம தானம் பண்ணுற ரத்தம் வந்துட்டு பிளட் சென்டரில் ப்ரோசஸ் பண்ணிவிட்டு அது அஹ், பலவிதமான பேஷண்ட்க்கு அது அஹ், உதவிப்படும். அஹ், சில டைமில் ப்ரெக்னென்சியை ஆன அஹ், இந்த மக்கள் வரும்போது அஹ், திடீர்னு ப்ளீடிங் ஆகும். அதனால் அவங்களுக்கு தேவைப்படும். ரோட்டில் ஆக்சிடெண்ட் ஆகி நம்ம பல பேரும் பார்த்துருக்குறோம். அஹ், ஆளுங்க ஆக்சிடெண்ட் ஆகி அர்ஜென்ட்டாக கேஷுவல்ட்டிக்கு எடுத்துகிட்டு வராங்க, அவங்களுக்கு ரத்தம் தேவைப்படும். மற்ற மாதிரி இல்லாமல் கேன்சர் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு, சர்ஜரி முடிஞ்ச பேஷண்ட்ஸ்க்கு, பல்வேறு டைப்பில் பேஷண்ட்ஸுக்கு இது ரத்தம் தேவைப்படும். ரத்தத்துக்கு ஒரு ஷெல்ஃப் லைஃப் இருக்குது. ரத்தம் வந்துட்டு ஒரு நாற்பத்தி ரெண்டு நாள் முடிஞ்சதும் அது நம்ம டிஸ்கார்ட் பண்ணோம். ஆனால் அதனால் அடிக்கடி டொனேட் பண்ணால் தான் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டாக் இருக்கும். நம்ம டொனேட் பண்ணுறவங்களுக்கும் அதனால் உதவி வரும். ஸோ நம்ம டொனேட் பண்ணி மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது நல்லது. ஃபெப்ரவரி எட்டாம் தேதி வேலூர் டவுன் ஹாலில் காலையில் ஃபங்க்ஷன் இருக்குது. எல்லோரும் வந்து சேரணும் என்று அஹ், அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.